அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஃபிஷ்ஷை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பொரியல் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அதுக்கு ஃபிஷ் எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. இதுல தான் நம்ம பொரியல் செய்ய போறோம். ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆயில் வந்து இதாகட்டும், நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா வந்து டப் டப்புன்னு வெடிக்கணும். அப்பதான் வந்து கடுகு இதாயிட்டுன்னு தெரியும். அப்புறமா நம்ம எல்லா இதையும் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு அப்புறமா நல்லா நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலருக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம கிண்டி விட்டே இருக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் தேவையான அளவு.
குழந்த அழுததால் ஃபிஷ்ஷை போட்டதை காமிக்க முடியாமல் போயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.